அது அவரு பிரச்சனை இல்ல, அது சமூக பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய இது பாருங்க. ஆனா இன்னொரு செய்தி, ஒரு சமூக ஊடகங்கள்ல நிறைய நகைச்சுவையெல்லாம் எழுதுனாங்க. அந்த முதல் நாள் அவர் வந்து தடுத்து நிறுத்தப்படுறாரு எல்லாம் வந்ததுக்கு பிற்பாடு ஒருத்தர் எழுதுறாரு, இது பாருங்களேன் நாளைக்கு அந்த மாதிரி எதுவும் தடுத்து நிறுத்தப்படவில்லைன்னு அவர் ஒரு அறிக்கை கொடுப்பாருன்னு பாருங்களேன் அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு. அதே மாதிரி அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு, நான் வந்து அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலையேன்னு. இன்னொருத்தர் நம்மால் ஒருத்தர் எழுதினாரு, குசுமம் குடிச்சவர், அவர் சீர்திருத்தவரே போலங்க, சென்னையில தாங்க இருந்தாரு அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு அவங்க வந்து தொடர்ந்து அவங்க அப்படி ஒரு சூழல். அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்ம இளைஞர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து வந்து பெரியார் பற்றி பெரியார் யாழ் ஒளி வாங்க.
வேணாம்.
எங்களுக்கு போகணும்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த புக்கை படிச்சு இதை பத்தி வந்து பேச சொன்னாங்க. ஆனா இந்த புக்ல இருக்க ஒரு விஷயத்தையுமே நான் வந்து சொல்ல போறது இல்லை. அப்புறம் நீங்க வாங்கி படிக்க மாட்டீங்கல்ல புக்கை. அதனால நான் வந்து இந்த புக்கு என்ன இருக்கு, இதை எதுக்காக இந்த புக்கை படிக்கணும் அப்படின்னு வந்து சொன்னா அது இன்னும் வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இந்த புக்ல வந்து இப்போ பெரியாரை பத்தி நிறைய பேருக்கு நிறைய வந்து கேள்வி இருக்கும். அதுவும் வந்து இளைஞர்களுக்கு வந்து முக்கியமா வந்து நிறைய கேள்வி இருக்கும். ஏன் இவர் இப்படி சொல்றாரு, ஏன் இப்படி பண்றாரு, அப்போ நீ என்னை பத்தி கேள்வி கேட்கிற, இதான் நானே உனக்கு ஒரு பதில் எழுதி தரேன் அப்படின்னு வந்து பெரியார் வந்து இந்த புக்ல வந்து தன்னுடைய சுயசரிதையே வந்து எழுதியிருப்பாரு. அதுல வந்து ஆசிரியர் ஐயா வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 2 பேஜ் முன்னுரை தான் இருக்கும். அதுல வந்து ஒரு திருக்குறள் ஒண்ணு, அதாவது வந்து ஐயாவுக்கு பிடித்த திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் ஒண்ணு எழுதியிருப்பாரு. அது என்னன்னா, குடி செய்வார்க்கில்லை பருவம் மடி செய்து மானம் கருதப்படும். இது வந்து ஐயாவுக்கு பிடிச்ச திருக்குறள் மட்டும் இல்லையா, ஐயா வந்து ஐயாவோட வாழ்க்கையே வந்து ஒரு திருக்குறளா சுருக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும். அது என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும், நான் இருந்தாலும் சொல்றேன். குடி செய்வார்னா வந்து ஒருத்தவங்களுடைய குடியை உயர்த்துபவர், ஒருத்தவங்களுக்கு வந்து பணி செய்யறவங்க அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப அவங்களுக்குன்னு ஒரு காலகட்டம் கிடையாது, எனக்குன்னு ஒரு காலம் வரும், அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட பயணமே வந்து தடைப்படும் அப்படின்றதுதான் வந்து இந்த திருக்குறளுக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு ஐயா. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பேஜ்ல வந்து போனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் ஒண்ணு வரும். அது என்னன்னா, அவர் வந்து தண்ணி குடிக்க போவாரு. அவங்க வீட்டு வாத்தியாரம்மா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தண்ணியை வந்து கீழே வச்சுட்டு குடிச்சிட்டு கவுத்து வை அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவர் வந்து இது பண்ணுவாரு. ஆனா வந்து அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டுலதான் குடிக்க சொல்லுவாங்களாம். எங்க வாத்தியார் வீட்டுல மட்டும் குடி, யார் வீட்லயும் போய் குடிச்சிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எப்படி கேட்பாரு, அவர் சின்ன வயசுலயே அந்த மாதிரிலாம் சில நாள் பண்ணியிருக்காரு. நீ என்ன இதை அசிங்கப்படுத்துறியா, என்ன எங்க தூக்கி பாக்குறாங்களோ நான் அங்க போய் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவங்க கூட இருக்க ஒரு மாணவன் வீட்டுல போய் குடிக்கும் போது அவங்க வந்து ஏன்பா அவங்க வீட்டுல அதெல்லாம் திட்ட மாட்டாங்களா, திட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓடிடுறாரு. சோ அதுல இருந்து அப்படி தொடங்குன பயணம் தான் வந்து ஐயாவோடது சிறு வயதுல இருந்தே தொடங்குது அப்படின்றத வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகம்மையாருடைய மரணத்தை பத்தி ரொம்ப அழகா ஒரு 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 மனைவியை பத்தி ஒரு கணவன் எந்த அளவுக்கு வர்ணிக்க முடியுமோ ஆரம்பிக்கும் போது என்ன ஆரம்பிச்சா, என் ஆருயிர் காதலி நாகம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாரு. இதுல எதையுமே நான் வந்து படிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா வந்து அந்த ஒரு அவர் எழுதின ஒரு இது வந்து என்னால படிக்காம இருக்க முடியாது. நான் அதை மட்டும் படிக்கிறேன். இதுல வந்து அவர் எழுதியிருக்காரு, ஆகவே நாகம்மையால் மறைந்தது எனக்கு ஒரு அடிமை போயிற்றே என்று சொல்லட்டுமா, ஆதரவு போயிற்றே என்று சொல்லட்டுமா, இன்பம் போயிற்றே என்று சொல்லட்டுமா, உணர்ச்சி போயிற்றே என்று சொல்லட்டுமா, ஊக்கம் போயிற்றே என்று சொல்லட்டுமா, எல்லாம் போயிற்றே என்று சொல்லட்டுமா, எதுவும் விளங்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து அது டாப் நாச். அடுத்து என்ன முடிச்சிருப்பாருன்னா, இந்த மாதிரி வந்து எனக்கு இப்போ அவங்க இருக்கிறது வந்து அவங்க இருந்தது எனக்கு ரொம்ப பெரிய பலமா இருந்துச்சு. அவங்க எனக்கு கொடுத்ததுல 1% கூட நான் அவங்களுக்கு திருப்பி கொடுத்திருப்பேனா அப்படிங்கிறது எனக்கே வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆனா அவங்க இதுக்கு மேல இருந்திருந்தாங்கன்னா நான் இதுக்கு மேல எவ்வளவோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், இதை விட ரொம்ப மோசமான நிலைமையில நடத்தப்பட வேண்டியது இருக்கும், இதனால நானே கூட சில சமயங்கள் வருத்தப்பட வேண்டியது இருக்கும், அதெல்லாம் பார்த்து அவங்களால தாங்க முடியாது, அதனால அவங்க எனக்கு முன்னாடி போனது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி வந்து எந்த தலைவராலையுமே வந்து எழுத முடியாது. அடுத்தது வந்து அவரோட அம்மாவை பத்தி, நாகம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து தெரியும். பெரியார் நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. அதுல வந்து ரொம்ப பெரிய போராட்டம் தான் ரெண்டு போராட்டம். அது வந்து ஒண்ணு வந்து கள்ளுக்கடை மறியல் வந்து, இன்னொன்னு வந்து வைக்கம். இப்ப கூட நம்ம நூற்றாண்டு இது போயிட்டு வந்தோம்ல. இதுல வந்து கள்ளுக்கடை மறியல் வந்து ஒரு கலவரம் மிகுந்த போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐயாவும் சரி, துணைத் தலைவர் தமிழர் தலைவரும் சரி, துணைத் தலைவரும் சரி, எப்ப இதை பத்தி பேசும்போது வந்து இந்த நிகழ்ச்சியை சொல்லுவாங்க. அது என்னன்னா, காந்தி கிட்ட வந்து காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து போயிட்டு கேட்டாங்களா, இந்த போராட்டத்தை எப்படியாவது நிப்பாட்டுங்க, ஊர் ஊரா வந்து கலவரம் வெடிக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்ப அவர் சொன்னாரா, இந்த போராட்டம் நிக்கிறதுக்கு என் கையில இல்ல, ஈரோட்ல இருக்க இரண்டு பெண்கள் கையில இருக்கு அப்படின்னு சொன்னதாங்க சொல்லுவாங்க.
வைக்கம்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கூட நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, வைக்கம்னா வந்து அந்த கோயிலுக்குள்ள நுழையிற போராட்டம் போல, கோயில் நுழைவு கோயில் நுழைவு, அது கோயிலுக்குள்ள நுழையிற போராட்டம் இல்ல, கோவில் உள்ள தெருவில் நுழையிற போராட்டம். தெருவுல ஆடு நடக்கலாம், மாடு நடக்கலாம், ஆனா கீழ் ஜாதியில பிறந்த மனுஷன் நீ நடக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்டாரு. என்னன்னு கேட்டாருன்னா, இந்த கோயிலை கட்ட ஜல்லி அள்ளி கொட்ட நான் வேணும், வெள்ளை அடிக்க நான் ஆளுங்க வேணும், கோயில் கிணறு தோன்றதுக்கு வேணும், கோயில் உள்ள நுழைய மட்டும் நாங்க வேணாமா அப்படின்னு வந்து கேட்டாரு. அவரு ஒரு வருஷ காலம் போராட்டம், அவர் கூட நாகம்மையாரும் இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான். அடுத்தது வந்து நான் முதல்லயே சொன்னேன்ல, எதுக்காக வந்து இந்த புக்கை படிக்கணும், இந்த புக்கை வந்து பெரியார் ஆதரவாளர்கள் படிக்கணும்ன்றதை விட பெரியார் எதிர்ப்பாளர்கள் படிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இப்ப பெரியாரை வந்து எதுக்காக வெறுக்கிறாங்க, அவரே வந்து அது எல்லாத்துக்குமே உள்ள ஆன்சர் கொடுத்துருக்காரு. என்ன எதுக்காக வெறுக்கிற, என்ன எதுக்காக தேச துரோகின்னு சொல்ற, இந்த இதுக்கான பதில் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்திருக்காரு. அதுல முதல்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து பெரியார் வந்து வெள்ளையர்களுக்கு ஆதரிச்சாரு, அதனால அவர் வந்து ஒரு தேச துரோகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்கு ஆதரிச்சாரு அப்படின்னா, வெள்ளையங்கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொள்ளையங்கிட்ட கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே சொன்னவரு. ஏன்னா வந்து நல்லா இருந்த நாடை தூக்கி இவங்கிட்ட கொடுத்தா இவன் ஜாதி மதம்னு பிரிச்சு நாசமாக்கிடுவான் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கொடுத்தாரு தவிர வேற எதுக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லாம தம்பி கூட சொன்னாரு, தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு வந்து பெரியார் சொன்னாங்க. இப்ப கூட அதை பத்தி சொல்றாங்க. அவர் வந்து எப்படி சொல்லலாம், தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயத்த சொல்லும் போது அது ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு அப்படிங்கிறத யோசிக்க முடியாத அளவுக்கு அவன் வந்து மூளையில விளங்கிடுறான். தமிழ் தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு, மூளையில அவன் விளங்கிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எதுக்காக அவர் சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து தமிழ் வந்து உலகத்திலேயே மிக பழமையான மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அது வந்து காட்டுமிராண்டி மொழி. இன்னொன்னு என்னன்னா, இப்போ இங்கிலீஷ் பாத்தீங்கன்னா 26 எழுத்து இருக்க மொழிய அவன் உலக அளவுல கொண்டு போகும்போது 247 எழுத்து இருக்க மொழியை ஏன்னா நீ இன்னும் உள்ளூர்லயே வச்சுட்டு இருக்க, மொழியை வச்சு சோறு வளர்க்குறீங்களே புலவர்களே, இதை செய்யலண்டா அப்படின்னு சொல்லும் போதுதான் வந்து அவர் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னாரு. சரி, அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு. எழுத்து சீர்திருத்தம்னு ஒண்ணு இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்துல வந்து இதுக்காக வந்து சில இதுலாம் நடத்துனாங்க, எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, தமிழ்ல இருக்க 15 எழுத்துக்களை வந்து அப்பெல்லாம் டைப்ரைட்டிங் தானே, இப்போதான் வந்து லேப்டாப் போன் அப்படின்னு வந்துச்சு, அப்போ டைப்ரைட்டிங் தானே. சோ டைப்ரைட்டிங் இருக்கும்போது என்ன ஆகும்னா, தமிழ் வந்து சில எழுத்துக்கள் வந்து சிறுமையாகவும் சில எழுத்துக்கள் வந்து பெருசாகவும் இருக்கும். சோ அப்ப அதனால வந்து எங்கடா இதுல இருந்து தூக்கிட போறான், டைப்ரைட்டிங் ஒரு இயந்திரம் கண்டுபிடிச்சாலே அது உலக அளவுல போயிடும், இங்க இருந்து தூக்கிட போறான் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, எழுத்து சீர்திருத்தம் 15 எழுத்துக்கள் வந்து சீர்திருத்தம் பண்ண சொல்லி கொண்டு வராங்க. அதை வந்து திமுக கூட அவங்களோட தேர்தல் அறிக்கையில போட்டாங்க. ஆனா அந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் திமுக வந்து ஆட்சி வரல, ஏடிஎம்கே தான், எம்ஜிஆர் தான் வந்தாரு. அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, 13 எழுத்துக்களுக்கு வந்து நாங்க எழுத்து சீர்திருத்தம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு திருக்குறள் மாநாடு நடத்தினாரு. அது மட்டும் இல்லாம தமிழ் புத்தாண்டுக்கு நாள் மாத்தினது பெரியாருடைய பங்கு இருக்கு. சோ அப்ப அவர் வந்து ஒரு மொழியை வெறுக்கிறவரா இருந்தா எதுக்காக ஒரு மொழியை காப்பாற்ற வந்து அவ்வளவு பண்ணணும் அப்படின்றத நம்ம இது யோசிக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுக்காக பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்கணும், எதுக்காக வந்து நம்ம இந்த நூலை படிக்கணும் அப்படின்றது. இப்போ பெரியாருனாலே வந்து முதல்ல என்னதான் கடவுள் மேல நம்பிக்கை உண்டு பெரியாரை வெறுக்கிறவனா இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து பெரியாரை வந்து குறை சொல்லவே மாட்டான். அது என்னன்னா பெண் விடுதலை. ஏன்னா வந்து ஒரு ஆணாக பிறந்து ஒரு பெண் சமுதாயத்திற்கு இவ்வளவு விஷயங்களை பண்ண ஒரே ஆண் வந்து பெரியாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க பெண்ணின் விடுதலை புக்கு படிச்சிருந்தீங்கன்னா அது தெரியும், எல்லாமே டாப் டு பாட்டம் கவர் பண்ணிருப்பாரு. குழந்தையில பிறக்கிறதுல இருந்து கள்ளிப்பால் ஊத்தி கொல்ற வரைக்கும், அவங்க புருஷன் செத்ததுக்கு அப்புறமா வந்து உடன்கட்டை ஏறுறது, விதவை மறுமணம் எல்லாத்துக்குமே வந்து அவர் குரல் கொடுவாரு. தொடாத அந்த பாவமே இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்கல்ல. அதுல வந்து ஒரு நார்மலா வந்து இப்ப எல்லா தலைவரும் தான் சொல்றாங்க, பாரதியார் கூட தான் பெண் விடுதலை பத்தி பேசுறாரு, அப்புறம் ஏன் பெரியாரை மட்டும் ஏன் தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்னா, அவர் வந்து சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம எல்லாருமே ஔவையார் படம் பார்த்திருப்போம், கரெக்டுங்களா? KP Sundarambal KP Sundarambal நடிச்ச ஔவையார் படம் பார்த்திருப்போம். அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வாசன்றவர் வந்து டைரக்டர் வாசன், ஜெமினி வாசன்றவர் வந்து ஔவையார் படம் எடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்றாரு. அதுல வந்து KP சுந்தராம்பாளை வந்து போடலாம். ஏன்னா அவங்க வந்து பாட்டும் பாடுவாங்க. நம்ம வந்து அவங்க பாடுவாங்க, நடிக்கவும் செய்வாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு விதவை, அவங்களுக்கு வந்து வீட்டுக்காரர் இல்ல, அவங்க வந்து நடிச்சாங்கன்னா ஏதாவது படம் ஓடாம போயிடுச்சு என்ன பண்றது? அது மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா பெரும் பொருட்செலவுல வந்து அந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. சரி, அவங்க நடிச்சு கிடிச்சு எதனா ஆயிடுச்சுன்னா நம்ம போட்டதெல்லாம் நஷ்டமா போயிடுமே, என்ன பண்றது? உடனே இவர் பயந்துடுறாரு. ஆமாமா நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், நம்ம அவங்களெல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி அவர் காதுக்கு போச்சுன்னு தெரியல. இது அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்த விஷயம், இது எப்படி திருச்சியில வந்து மாநாட்டுல இருக்க ஒரு காதுக்கு எப்படி போச்சுன்னு தெரியல. திருச்சி மாநாடு முடிச்சதும் வந்து அவங்க டிரைவர் கிட்ட சொல்றாரு, தம்பி இப்படிக்கா போப்பா, அந்த ராதாகிருஷ்ணன்றவங்களோட நினைக்கிறேன், அந்த வழிக்கா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அங்க போகும்போது அவங்க வந்து இங்க நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாசன் வீட்டுக்கே போயிடுறாரு. வீட்டுக்கு போனதுமே அவருக்கு ஒரே பதட்டம், என்னப்பா இவரு ஒரு, ஏன்னா அவர் வந்து ஒரு பார்ப்பனர்ல, என்ன இவரு என்ன வந்திருக்காருன்னு தெரியலையே, ஐயா போனாலே ஏதாவது ஒரு இது வருமே, என்ன வந்திருக்காருன்னு தெரியல சொல்லிட்டு ஐயா என்ன வாங்க வாங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன என்ன தேடி நீங்க ஏன் வந்தீங்க, நான் நீங்க கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அதனாலதான் நான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன ஐயா சொல்லுங்க, என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து ஔவையார் படம் எடுக்க போறதா நான் கேள்விப்பட்டேன், ஒரு பெரிய பொருட்செலவு வந்து நீங்க படம் எடுக்க போறீங்க நான் கேள்விப்பட்டேன், அதுல வந்து KP சுந்தராம்பால வந்து போடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், அவங்க வந்து ஒரு விதவைன்றதுனால நீங்க போடலையா? ஒன்னு சொல்லுவோம், ஆமாய்யா கூட இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்க அந்த படத்தை வந்து KP Sundarambal வச்சு எடுங்க, அதுல நஷ்டம் ஏற்பட்டா அந்த முழு தொகையுமே நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. இவரு இது வரைக்கும் கே பி சுந்தராம்பாள பார்த்தது கூட கிடையாது. ஆனா ஒரு பெண்ணுக்குன்னு ஒரு இது வரும்போது அங்க போய் நிக்கிறாரு. உடனே அவர் வந்து சரி ஓகே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தட்ட முடியுமாயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே அப்படின்றாரு. கே பி சுந்தராம்பாள வச்சு படம் எடுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா படம் வந்து 15 வாரம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வைக்கிறாங்க. 15 வாரம் ஓடுச்சுன்னா நம்ம படம் ஹிட்டே அப்படின்றாங்க. படம் 200 நாள கடந்துருச்சு. அப்போ இந்த விஷயம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, பணம் கொள்ள. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, சரி ஏதாவது டாக்ஸ் எதனா வந்துட்டு போறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து 1 லட்சம் வந்து சம்பளம் கொடுக்குறதுதான் பேசுறாங்க. சரி 2 லட்சமா கொடுத்துருவோம், படம் தான் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்சமா கொடுத்துடுறாங்க. அப்போ கே பி சுந்தராம்பாள் என்ன பண்றாங்கன்னா நேரா பெரியார் வீட்டுக்கு போறாங்க. பெரியார் தேடி போயிட்டு 1 லட்சத்துக்கு கொடுத்து, ஐயா நீங்க இல்லைன்னா எனக்கு இந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காது, எனக்கு இதுக்கு மேல நிறைய படம் வாய்ப்பு வந்துட்டு இருக்கு, நீங்க இல்லைன்னா எனக்கு இந்த இதுவே கிடைச்சிருக்காது, நீங்க என்னை பார்த்தது கூட இல்லை, நீங்க எனக்குன்னு ஒரு குரல் கொடுக்கலன்னா அந்த குரல் இல்லைன்னா நான் இங்க இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை போய் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஐயா என்ன பண்றாருன்னா, வேணாமா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த சம்பவம் முடிஞ்சு பொங்கல் விழால வந்து வானொலிக்கு பேட்டி கொடுக்கறதுக்காக பாட்டு பாடுறதுக்காக கே பி சுந்தராம்பாள கூப்பிடுறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவங்கள வந்து அங்க நிறைய வானொலினாலே ஃபுல்லா பார்ப்பனர்கள் தானே. இப்ப எப்படி இங்க BSNL மாதிரி அங்க அப்ப வானொலியில ஃபுல்லா பார்ப்பனர்கள் தான். அப்போ வந்து என்ன பண்றாங்க, அவங்கள வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. உங்க படத்தை நான் அப்படி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, உங்க படம் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க படம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சரி ஓகே போலாமா மேடம், டேக் போலாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரமா என்ன நீங்க நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, இதே MS Subbulakshmi வந்தா நீங்க நிக்க வச்சிருப்பீங்களா, டி.கே. பட்டம்மாள் வந்தா என்ன நிக்க வச்சிருப்பீங்களா, அப்ப நான் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணுன்றதுனால தான் என்ன நிக்க வச்சிருக்கேன், நான் உங்க இதுல பாட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த தைரியம் யாரு கொடுத்தது, தந்தை பெரியார் கொடுக்குற அந்த நேரத்துல. அடுத்து வந்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து எதுக்காக பெரியாரை கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அடுத்து வந்து பெரியார் வந்து எல்லாத்த பத்தியுமே பேசியிருக்காரு. கடவுள் மறுப்பு, சாதி, மதம் எல்லாத்த பத்தி பேசினாலும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி வந்து பெரியார் வந்து பேசியிருக்காரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்கம், நாணயம், இதை பத்தி எல்லாம் வந்து பெரியார் வந்து பேசாத இடமே கிடையாது. அவர் என்ன சொல்வாரு அப்படின்னா வந்து வத்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் சொன்னது பக்திங்கிறது வந்து தனி சொத்து, ஒழுக்கம் என்கிறது வந்து பொது சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. நீ என்ன, நான் எனக்கு பக்தி இல்லை, நீ என்ன சொல்ற, நீ சொர்க்கத்துக்கு போவேன்ற கஷ்டப்படுவேன்னு நான் சொல்றேன், நரகத்துக்கு போவேங்கிற கஷ்டப்படுவேங்கிற, நான் பக்தி இல்லை ஆனா நரகத்துக்கு போய்க்கிறேன், நான் கஷ்டப்படுகிறேன், இதே நான் ஒழுக்கமா இல்லை நான் அது எனக்கும் கேடு இல்லை சார்ந்துள்ளவர்களுக்கும் கேடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பக்தி வந்து கடவுள் நம்பிக்கையோட இருந்தா கூட ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா ஒழுக்கம் இல்லைன்னா அனைத்தும் பாழ்னு சொன்ன தலைவர் அவரு. அது இல்லாம இப்போ இந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா இந்த புக்கை வாங்கி அவங்க கையில கொடுத்துருங்க, எதுவுமே பேசாதீங்க, இந்த புக்கை வாங்கி அவங்க கையில கொடுத்துட்டு இதை படிச்சு தெரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே பதில் இதுல இருக்கு. ரொம்ப பிடிச்சமான ஒரு முறையில வந்து இதை எழுதியிருக்காங்க. சோ வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.